பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. இன்றைக்கு நாம் சோதனையிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவன் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவன் பிள்ளைகளே, நேற்று தினத்திலே சோதனைகளிலே கர்த்தர் நம்மோடு கூட, உபத்திரவத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானித்தோம். இன்றைக்கும் கூட ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் என்றதான வார்த்தையை நாம் இந்த இடத்துல வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சோதனை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. நம்முடைய வாழ்க்கையில வருகிற சோதனைகள் சில நேரத்தில் நாம் நினைப்போம், என்னால் தாங்க முடியாத பாரமா இருக்கிறது, இந்த உபத்திரவங்கள் என்னால் தாங்க முடியாத பாரமா இருக்கிறது, இந்த சோதனைகள் என்னால் தாங்க முடியாத பாரமா இருக்கிறதுன்னு சொல்லி நாம் நினைப்பதுண்டு. ஆனால் நாம் சந்திக்கிறதான சோதனைகளை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாராம். எதற்காக, எந்த விஷயத்தில் சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுவதற்கு அவர் அனுமதிக்காமல் அவர் நம்முடைய தாங்கக்கூடிய நம்முடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற சோதனைகளை மட்டுமே அவர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் தாங்கக்கூடிய அளவிற்கு நாம் இருக்கக்கூடிய சோதனைகள் மட்டும்தான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார்னு சொல்லி பரிசுத்த வேதம் நம்மோடு கூட பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பது மெய்தான் அன்பான தேவனுடைய பிள்ளை. ஆனால் அந்த சோதனைகள் உங்களை ஒரு நாளும் மேற்கொள்ளாது. உங்கள் திராணிக்கு மேலாக, உங்கள் சக்திக்கு மேலாக ஒரு நாளும் உங்களை கர்த்தர் சோதிக்க அவர் அனுமதிக்க மாட்டார். உங்கள் சோதனைகளுக்கு கர்த்தர் ஒரு முடிவுண்டாக்குவார் என்று சொல்லி இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு சோதனை என்று சொன்ன உடனே யோபுவை குறித்து நமக்கு வரும், நமக்கு ஞாபகம் வரும். பல சோதனைகளை அவர் சந்தித்தார். தனக்கு இருந்த எல்லாவற்றையும் அவர் இழந்து போனார். தன்னுடைய சரீர சுகத்தையும் சொத்துக்களையும் பிள்ளைகளையும் வேலைக்காரர்களையும் மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் ஒரு நாளில் இழந்து போனார். இனி அன்பான பிள்ளைகளே, யோபிடத்தில் இழப்பதற்கு உயிரை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அந்த சூழ்நிலையிலே அன்பான பிள்ளைகளே, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தாராம். அவருடைய வாழ்க்கையிலே சோதனைகள் திராணியை தாண்டி போகும் பொழுது அவருடைய சக்திக்கு சக்திக்கு மிஞ்சின சோதனைகளாய் சோதனைகள் மாறும் பொழுது கர்த்தர் உடனடியாய் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். கர்த்தர் யோபுடைய முகத்தை பார்க்கிறார். அவருடைய சோதனைகள் எல்லாவற்றுக்குமே கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் திராணிக்கு மேலாக கர்த்தர் ஒரு நாளும் உங்களை சோதிக்க மாட்டார். நீங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு ஒரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு இடம் கொடுக்க, பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டார். ஏன் இந்த சோதனைகள் வரணும்? ஏன் திராணிக்கு மேல அது வரைக்கும் நாங்கள் சோதிக்கப்படுவதற்கு, அவ்வளோ எங்களை கஷ்டப்படுவதற்கு கர்த்தர் அந்த சோதனைகளை ஏன் அனுமதிக்கணும்? திராணிக்கு மிஞ்சின சோதனைகள், திராணிக்கு ஏற்ற சோதனைகளை ஏன் கர்த்தர் சோதனைகளை ஏன் எங்களுக்கு அனுமதிக்கணும் என்று சொல்லி நாம் கேள்வி கேட்பது உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை விலையேற பெற்ற ஒரு மனுஷர்களாக நம்மை மாற்றுகிறது. சோதனைகள் நம்மை கர்த்தருக்கு நம்மை சமீபமாக்குறது என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. எனவே கர்த்தர் நம்முடைய சோ நம்முடைய வாழ்க்கையில சோதனைகளை அனுமதிக்கிறார். அந்த சோதனைகளை திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுவதற்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நம்முடைய சோதனைகள் எல்லை மீறும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பலனை தாண்டி நம்முடைய சோதனைகள் போகும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய சோதனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார், உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக அதிவிரைவிலே உங்கள் சோதனைகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் பாடுகளுக்கும் கர்த்தர் நிச்சயமாய் ஒரு முடிவுண்டாக்கி உங்களை விடுவிக்கப் போகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர் திராணிக்கு மேலா எங்களை சோதிக்கிறவர் அல்ல என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. தகப்பனே, யோபுனுடைய சோதனைகள் ஆண்டவர் அதிகமாகும் பொழுது நீர் ஆண்டவரே அவருடைய முகத்தை பார்த்தீர், அவருடைய சோதனைகளுக்கு ஒரு முடிவுண்டாக்குனீர் ஆண்டவரே. அப்பா, பல சோதனைகளிலே ஆண்டவரே இன்றைக்கு பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறதான ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கர்த்தர் நீர் ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய சோதனைகளுக்கு ஆண்டவரே ஒரு முடிவுண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.